1. மூலாதார சக்கரம். இடம் முதுகுத்தண்டின் அடிப்பகுதி. அனுபவங்கள்: உடலில் கனத்த உணர்வு, கால்களில் நடுக்கம், பூமியில் நின்றது போல நிலைத்த உணர்வு. சிலருக்கு பயம், பாதுகாப்பு எண்ணங்கள் எழுதல். சித்தர் ஞானம். பயம் எழுந்தால் ஓடாதே, அது உன் அடித்தளம் சுத்தமாகிறது என்பதன் அறிகுறி. 2. சுவாதிஷ்டான சக்கரம். இடம் தொப்புளுக்கு கீழே. அனுபவங்கள்: உடலில் வெப்பம், பழைய நினைவுகள், ஆசைகள் எழுதல். சில நேரம் கண்ணீர், சிரிப்பு. சித்தர் ஞானம். வாசனை எழுந்தால் பயப்படாதே, வாசனை எரியாமல் ஞானம் பிறக்காது. 3. மணிபூரக சக்கரம். இடம் தொப்புள். அனுபவங்கள்: வயிற்றில் சுழல், சக்தி பெருக்கம், கோபம், ஆண்மை, தன்னம்பிக்கை உயர்வு. சித்தர் ஞானம். சக்தி வந்தால் அதை ஆணவமாக மாற்றாதே, அது விழுந்துவிடும். 4. அநாகத சக்கரம். இடம் மார்பு, இதயம். அனுபவங்கள்: நெஞ்சில் விரிவு, காரணமில்லா அன்பு, மற்றவர்களின் வலி உணர்வு, கருணை பெருக்கம். சித்தர் ஞானம். அன்பு வந்தால் நீ தனி இல்லை, நீ அனைத்தும். 5. விஷுத்தி சக்கரம். இடம் தொண்டை. அனுபவங்கள்: குரல் மாறுதல், தொண்டையில் அழுத்தம், சொல்ல விருப்பம் குறைதல், மௌனம் பிடித்தல். சித்தர் ஞானம். சொல்ல முடியாத மௌனமே உண்மையான உச்சரிப்பு. 6. ஆஜ்யா சக்கரம். இடம் புருவ நடுவில். அனுபவங்கள்: ஒளிப்புள்ளிகள், கனவுகள் தெளிவாகுதல், உள்ளுணர்வு அதிகரித்தல், நேரம் மறந்து போதல். சித்தர் ஞானம். ஒளியைப் பார்க்காதே, ஒளியாய் இரு. 7. சஹஸ்ரார சக்கரம். இடம் தலை உச்சி. அனுபவங்கள்: உடல் இல்லாத உணர்வு, ஆனந்தம், நான் என்ற உணர்வு கரைதல், அமைதி மட்டும். சித்தர் ஞானம். தியானத்தில் வரும் அனுபவம். பூக்களைப் போல மனம் எடு, பறிக்காதே. சக்கரங்கள் கடக்கும்போது ஞானம் மலரும்.